இல்லை, விவசாயிகளை காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் என்று பிரதம மந்திரி மோடி ஐயா தெரிவித்தாங்க. I will give two time profitable price for agriculture product and I will not import the genetically modified seed from foreign country சொன்னாங்க. விவசாயிக்கு இரண்டு மடங்கு லாபம் தரும் விலை. ஒரு கிலோ பதினெட்டு ரூபா வித்த கோதுமைக்கும் நெல்லுக்கும் ஐம்பத்தி நாலு ரூபா ரெண்டு மடங்கு தரேன்ட்டு இருபத்தி நாலு ரூபா கொடுக்குறாரு. ஒரு டன் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வித்த கரும்புக்கு வந்து எட்டாயிரத்தி நூறுரூவா தரேன்ட்டு வெறும் மூவாயிரத்தி நூற்றம்பது தான் தர்றாரு. லாபகரமான விலை தரேன்ட்டு தரல. அதே போல் ஜெனட்டிக்கலி மாடிஃபை சீடை இறக்குமதி பண்ண மாட்டேன்னாரு. இப்போ என்னன்னா இறக்குமதி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குற ஐநூறு கோடி செலவு பண்ணுறாரு அதுக்காக. அது வந்துச்சுன்னா என்ன ஆகும்? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இருவர் நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ ஏன் பண்ணல? இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபை சீடை கொண்டாந்து கொடுத்து உணவு உற்பத்தி பண்ணி பொதுமக்களுக்கு கொடுக்கறனால பையன் ஆட்டோமேட்டிக்காக அலியாயிடுறான்.